இருந்தால் இருதயம் நல்லா இருக்கும், இருதயம் நல்லா இருந்தால் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும், ரத்த ஓட்டம் நல்லா இருந்ததுன்னா உன் உடம்பு நல்லா இருக்கும். அதனால் இந்த இருதயத்தை சுத்தம் பண்ணிக்கிறது, இருதயத்தை ஒழுங்காக வச்சுக்க வேண்டியது யார் அப்படின்னா நம்ம தான். போன ரெண்டு வாரத்துக்கு முன்னால் நல்லா பேசிக்கிட்டு இருந்தார். உடல் நல்லா நீங்கள் பார்த்தா அவரை சொல்ல முடியாது, ஆறு ஆறரை அடி உயரம் இருக்கிறாரு, நல்லா இருக்கிறார். வந்து பார்த்துட்டு போனார், சாமி நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், எனக்கு நான் எந்த பயிற்சியும் பண்ணல, ஆனால் உடல் ஆரோக்கியமாக இருக்குது, நல்லா இருக்கிறேன் நான். சரி, சந்தோஷம் சந்தோஷம்பா, நல்லா இருந்தால் நல்லது தானே, எனக்கு பயிற்சியெல்லாம் எனக்கு தேவையில்லை, நான் இப்படியே நல்லா இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன். Right, okay. ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்தார். பார்த்தார், என்னய்யா என்ன வந்திருக்கீங்க, என்ன விஷயம், உங்களை பார்க்கலான்னு வந்தேன். என்னதான் அன்றைக்கி பார்த்துட்டீங்களே ரெண்டு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால், இப்போ மறுபடியும் என்ன பார்க்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது உங்களுக்கு? இல்லை, உங்களை பார்க்கணும், அன்றைக்கி வந்தேன், அன்றைக்கி ஒரு நிலை, இன்னைக்கு வந்தேன், இன்னைக்கு ஒரு நிலை. என்ன நிலை மாறுதா? நிலை எப்படி ஏன் மாறுது, எதனால் மாறுச்சு? அன்றைக்கி வந்து அவ்வளோ தைரியமாக பேசிட்டு போனீங்க இல்லையா, அவ்வளோதான், சந்தோஷமாக இருக்கிறீங்க, ரைட். இப்போ ஏன் இல்லை, இருதயம் சரியில்லை, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். அப்படியா, சரி போய் பாருங்க ஹாஸ்பிட்டலில். இல்லை எனக்கு சரி வரல, எனக்கு சரிப்படல அப்படின்னாரு. வந்துட்டேன், போகல, இங்கே வா, உங்ககிட்ட வந்துட்டேன். என்கிட்ட வந்து நான் என்னப்பா பண்ண முடியும்? ஆ சும்மா இருக்கிற ஆள். சரி, என்ன விஷயம், என்ன வந்து எதுக்கு என்னதுக்காக என்னையும் பார்க்கணும்? நான் என்ன அப்படியா இருக்கேன்? என்ன டாக்டரை பார்க்குறத விட்டு என்கிட்ட ஏன் வந்திருக்கிறீங்க? இல்லையா, என்னமோ உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, உங்ககிட்ட வரணும்னு தோணுச்சு வந்துடுறேன். ஏன் என்ன பார்க்கணும், என்கிட்ட ஏன் வரணும்? நான் ஒன்றும் இல்லாதவன். அதனால் என்ன பண்ணிட்டாரு, கண்ணுலேருந்து தண்ணி கொட்டுது, டமால்னு சாதாரணமாக நின்று பேசிக்கினே இருக்கிறோம், டமால்னு கீழே விழுவுறார்.
இல்லை இந்த மாதிரி சொல்லிட்டாரு டாக்டர். அப்படியா? சொல்லதான் செய்வார். இருதயம்னு நீ போனால் அவர் சொல்லத்தான் செய்வார். அவர் சொல்கிறதெல்லாம் நீ கொடுத்து தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா உனக்கு அந்த மனதைரியம் உனக்கிட்ட இல்லை. உன்னைய காப்பாற்றுறதுக்கும் உன் இருதயத்தை காப்பாற்றுறதுக்கு தைரியம் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னு என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அதான் உண்மை. உன்னை நீ பார்த்துக்கணும், உன்னை நீ சரி பண்ணிக்கணும், நீ தைரியமாக இருக்கணும், உன் அவயத்தை எல்லாத்தையும் நீ பார்த்துக்கணும்னா உன்னை முதல்ல நீ பார்த்துக்கணும். உன்னை நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். உன்னை தெரிஞ்சுக்கினீன்னா நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. யாராக இருந்தாலும் சரி, அவங்க அவங்கள தெரிஞ்சுக்கினாங்கன்னா யாருக்கிட்டையும் போய் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒன்றுத்துக்கும் கவலைப்பட வேண்டிய. அப்புறம் வந்தார் போனார், சரி போ, நேரத்துக்கு வந்தார், நல்லா இருக்கார், நல்லா இருக்கார் சாமி, ரைட், சொன்னதை செய். என்னது சொன்னதை செய்யுங்க, அவ்வளோதான். உங்களை நீங்கள் பார்த்துங்க, நீங்கள் அதுக்கிட்ட பேசுங்க, இருதயத்துக்கிட்ட நீங்கள் பேசணும். வயிறு வலியா வயிற்று வயிற்று வலி வயிறுகிட்ட பேசுங்க, கால் வலியா காலுக்கிட்ட பேசுங்க. எங்கே வலிக்குதோ அதுக்கிட்ட நீங்கள் பேசணும். இந்த பயிற்சி வாங்கணுங்க, அது அது அந்தந்த அவயத்துக்கிட்ட அந்தந்த உறுப்புக்கிட்ட பேசணும். இந்த பயிற்சி இது அப்படியாப்பட்ட பயிற்சி இது. நீங்கள் அதுக்கிட்ட பேசணும், அது உங்ககிட்ட பேசும். ஒவ்வொரு அவயமும் இந்த உணர்வை கவனிக்கிறதுல வெறும் ஏதோ வெறு வெறுன்னு சுறு சுறுன்னு இருக்குதுன்னு அதை மட்டும் தெரிஞ்சுக்கணும் ஒன்றும் ஆக போகிறது இல்லை. நான் ஒவ்வொரு தரமும் சொல்லிகிட்டு இருக்கிறேன், உள்ளே போய் பாருங்க, உள்ளே போய் பேசுங்க, அவர்கிட்ட பேசுங்க. வாய் திறந்து பேசலாமா? உன்னை அறியாமல் வாய் திறந்து பேசுவீங்க. உட்கார்ந்து தவத்தை உணர்ந்த உணர்வாக கவனிக்கும் போது நீங்கள் அதில் உருக்கமாக இருந்து உருக்கமாக நினைக்கும் போது உங்களை அறியாமல் நீங்கள் பேசுவீங்க. பக்கத்தில் வரேன்னா யாருக்கிட்டையா பேசினுக்கிற? அப்படியா பேசிட்டு இருக்கிறேன்னா உனக்கு ஒன்றும் இல்லைங்க. ஆ சைலண்ட் ஆகிடுவாங்க. ஓஹோ, நம்ம என்னடா இது வெளியே எல்லாம் மற்றவங்களுக்கெல்லாம் தெரியுது நம்ம பேசுனது, வேற மாதிரி நினைப்பான் பொழுது, பைத்தியக்காரன் நினைப்பானே. பைத்தியக்காரன் தான். எல்லா ஞானிகளும் எல்லா சித்தர்களும் எல்லாரும் அப்படிதான் இருந்தான், பைத்தியக்காரனாக தான் இருந்தான். போதூர் பாபா இப்போ ரீசன்னா பார்த்துருக்கலாம். ரெடில்ஸ் போனீங்கன்னா ஒரு கடை தவறாமல் இருக்கும் அவருடைய படம். அவர் எப்படியா இருந்தாருன்னா குப்பைமேட்டில் தான் இருந்தார். எப்படின்னா கிழிஞ்ச துணி கிழிஞ்ச துண்டு அப்படி போத்திக்கிட்டு பிச்சைக்கார மாதிரி ஜொல்லு ஒழுகும் டப்பா வச்சுக்கிட்டு உட்காந்து அப்படி சைலண்டாக உட்காந்து பார்த்துன்னு இருப்பார்.
பைத்தியக்காரன் தான். எல்லாம் அவரை தே ஒதுக்குனா, திட்டினா, துரத்தனா. இந்த ரெட்ஹில்ஸில் இன்னைக்கு துரத்தனவாலும் அவர் படத்தை தான் வச்சிட்டு இருக்கிறான் ஒவ்வொரு கடையிலையும். யாரை துரத்தனானோ, யாரை ஏசுனானோ, பேசுனானோ எல்லாமே இன்னைக்கு அவர் படத்தை ஒரு கடை தவறாமல் மாட்டி வச்சுக்கிட்டு அவரை தான் பார்த்துட்டு இருக்கிறான். துரத்தனவரை இவன் பார்த்துட்டு இருக்கிறான். அவங்க அப்படிதான் பைத்தியம் பிடிச்சவங்க தான், பித்து பிடிச்சவங்க. அதனால தான் பித்தா பிறை சூடின்னு பாடுறோம் சிவனை. இல்லை பைத்தியக்காரன், பித்து பிடிச்சவனா பைத்தியம் பிடிச்சவன் அர்த்தம். பித்தா பிறை சூடி, பைத்தியம் பிடிச்சவன் தான் பிறை சூடின்னுக்கிறான். அவனை தான் நீங்கள் போய் வணங்குறீங்க. பைத்தியக்காரன் இருக்கிறீங்க, அப்புறம் பிறைய சூடின்னுக்கிறான்னு அவனை போய் வணங்கி நிற்கிறீங்க. நம்ம அப்படில என்ன பண்ணுறது? எல்லாருமே பைத்தியம்தான். பைத்தியம் எது மேலே பைத்தியம்? அவனை அவன் அறிஞ்சிக்கிறதுக்குனால அது மேலே பைத்தியம். நான் யார், எதுக்கு வந்தேன், ஏன் வந்தேன், என்ன விஷயம், இந்த உருவம் எனக்கு எதுக்கு வந்தது, எனக்கு எதுக்கு இது தான். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார் வள்ளுவர் சொல்லிட்டார். எவன் இந்த பிறவியை நீந்தி வரானோ அவனுக்கு மோட்சம், நீந்தாதவனுக்கு ஒன்றும் கிடையாது. அவன் இறைவன்கிட்ட போக சேரவே முடியாதான். எவன் நீந்தி வரானோ அவன் தான் இறைவன்கிட்ட போவான். இந்த பிறவியினுடைய ப இதை எவன் நீந்துறானோ அவன் இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருவான். நீந்தாதவன் இறைவன்கிட்ட போய் சேரவே முடியாது. அதனால தான் திருக்குறள்ல பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். நீந்தாதவன் இறைவன் அடி சேரவே முடியாது. நான் சொல்லல, வள்ளுவர் சொல்லிட்டார். அது உண்டான வழியே உங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு இடம் இந்த இடம். உங்களை நீங்கள் சரியாக வச்சுக்கிட்டு, உங்களை நீங்கள் பார்த்துக்கின்னு, சுற்றத்தாரையும் பார்த்துக்கிட்டு, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு, எல்லாரையும் ஒழுங்குபடுத்தி கொண்டு வர ஒரு பயிற்சி இந்த பயிற்சி. முதல்ல உன்னை சரி பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு போங்க. முதல்ல உன் உடம்பை சரி பண்ணிக்கோ, உன் மூளையை சரி பண்ணிக்கோ. மூளையும் உடம்பும் ரொம்ப முக்கியம். மூளை சரியில்லை உனக்கு பல பிரச்சனை வந்துடும். உடம்பு சரியாக இருக்காது, மனசு சரியா இல்லை. எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு வயசு ஒருத்தர் எல்லாம் திடகாத்திரமாக இருக்கிறார் வல்லக்கோட்டையில். அவருக்கு எல்லாம் இருக்குது. எத்தனை பொண்டாட்டின்னு கேட்டேன். மூணு பொண்டாட்டி. ஏன் இப்போ தனியாக இருக்கிறேன்னு? பத்து சேர்த்து போயிட்டா, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, என்னை கிட்டேயே வர வேணான்ட்டாங்க. அவங்க நல்லா இருக்கிறாங்க, சந்தோஷமா சம்பாதிச்சுன்னு அவங்க சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. நான் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், சாப்பிட்றேன்.
அப்படின்னா. நான் இப்போ சந்தோஷமா இருக்கேன், எனக்கு டெய்லி எப்படியோ ஒரு முந்நூறு நானூறுவா கிடச்சிது, எனக்கு குடிக்கிறதுக்கு காசு கிடச்சிருது, சாப்பாடு கிடச்சிது, எல்லாம் கிடச்சிருதுன்னாரு. இருக்கிறாரு இன்னும் கூட நல்லா இருக்கா மனுஷன். நேத்திக்கு சொல்கிறா, நான் ஊரோட போயிட போகிறேன், அதில் எதனா வாங்கிட்டு அதில் கலந்து அங்கே போய் செத்து போடலான்னு இருக்கிறேன். ஏன் சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னீங்க, இப்போ எதுக்கு ஊரோட போகிற, இப்போ எதுக்கு அங்கே போகிற, எதுக்கு அங்கே போயிட்டு இருந்து அங்கே நான் உயிரை மா என்ன மாற்றிக்கணும்னு போகிறேன் நினைக்கிறேன். நல்லா தான் இருந்தேன், சந்தோஷமாக தான் இருந்தேன், எனக்கு எந்த குறையும் இல்லை. ஆனால் எனக்கு நான் இடம் கொடுக்கல, போயிடலான்னு நினைக்கிறேன். அதோட எங்கே போகணும், அங்கே போயிடலான்னு நினைக்கிறார், ஊரோட போயிடலான்னு. தஞ்சாவூர், தஞ்சாவூர்காரர். ஏன் இந்த நிலை என்ன, இந்த நிலை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் கேட்டேன் அவரை. ஐயா என்ன ஐயா, நல்லா தான் இருந்தேன், இதுவரையிலும் எனக்கு ஒன்றும் இல்லையா, திடீர்னு எனக்கு அந்த எண்ணம் உதயமாகி போச்சு. இந்த நிலை வர்றதுக்கு காரணம் என்ன, இந்த விரக்தி வர்றதுக்கு காரணம் என்ன, ஏன் அப்படின்னு யோசிச்சோம்னா அது கூட தெரியல அவருக்கு. உடம்பு உதறுது. இப்போ நல்லா இருப்பார் மனுஷன். நேற்று பார்க்குற உடம்பு ஆடுது, பேசினேங்கிறாரு, உடம்பு ஆடுது அவருக்கு. என்னங்க ஏன் இந்த மாதிரி இந்த நிலை ஏன் உங்களுக்கு ஆனது காரணம் என்ன அப்படின்னு என்னன்னு தெரியல ஐயா எனக்கு. ஆனால் வருமானம் இருக்குது ஐயா. நேற்று கூட முந்தா நேற்று எனக்கு இருபது ரூபா தான் கையில் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு புரியலேன்னு ஒரு இரநூத்தம்பது ரூபா கிடச்சி போச்சுன்றாரு. எல்லாம் எனக்கு முருகன் கொடுத்துட்டான்றாரு. ஆனால் முருகன் கொடுத்துட்டாருன்னு சந்தோஷமாக இருந்தவர் ஆனால் இப்படி பேசுகிறாரு திடீர்னு. ஏன் இந்த நிலை என்ன காரணம் என்ன? அவர் அவரை அறிஞ்சிக்காததுனால வந்த ஒரு நிலை தான். அந்த தைரியம் இல்லை. என்னது பல யோசிச்சிருப்பாரு, அந்த தைரியம் இல்லை. ஆனால் எங்கே இருந்தால் என்ன ஆகும்? எங்கே இருந்தாலும் உன் நிலை அதுதான். ஊருக்கு போனாலும் சரி, நீ எங்கே இருந்தாலும் சரி, இது அப்படி போச்சு, இது போய் அடங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உன்னை என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு சுற்றத்தார் தான் பார்க்குறாங்களா, இல்லை ஊரில் இருக்கிறவன் பார்க்குறானா எவன் பார்க்குறான்னு ஒன்றும் தெரியாது. உன் நிலை என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா நசீம்? குடும்பத்தோடு இருக்கிறேன்ற உன்னை குடும்பத்தார் கூட தான் இருக்கிறியா, இல்லை குடும்பத்தார் தான் பார்க்குறாங்களா? இல்லை பாருங்க, உற்று பாருங்க, யாரோ யாரோ எப்படியோ அப்படி போகும்.
சும்மா சுற்றம், பொண்டாட்டி, பிள்ளை, பசங்க எல்லாம் சுற்றத்தாரு எல்லாம் வந்து அப்படி வரலாம் போகும். உனக்கு கடைசி வரையிலும் துணை நிற்கிறோம் எதிரா அப்படின்னா உனக்கு உண்மையான ஒரு குரு கிடைச்சாருன்னா அவர் தான் உன்னை வழி நடத்துவார். அதனால தான் திருக்கு ஔவையாரில் விநாயகர் அவர்களில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி இருப்பீங்க. முதல் பாட்டு அறிவோம் நன்றாக குருவாழ குருவே துணை. உனக்கு கடைசி வரலும் யாரா துணை? குரு தான் துணை. உன் உடலை நல்லா ஆக்கிடுவார். இந்த பயிற்சியை வாங்கி இது பண்ணிக்கிட்டு நீ உருக்கமாக நினச்சி உருக்கமாக அந்த பயிற்சியை நீ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உன் உடலில் இருக்கிற வியாதி குணமாயிடும், சுகமாயிடும். டாக்டர்கிட்ட போக வேண்டியதில்லை, மருந்து சாப்பிட வேண்டியதில்லை, எதுவும் சாப்பிட வேண்டியதில்லை. உன்னை நீ சுகப்படுத்திக்கலாம் இந்த உணர்வால், உருக்கத்தால், உணர்தலால், விசுவாசத்தால். இது நாலும் இருக்கணும். உருக்கம் இருக்கணும், உணர்தல் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும், உணர்வு இருக்கணும். இது நாலும் இருந்திருந்ததுன்னா உனக்கு இருக்கிற தொல்லை நோய் குணமாயிடும். இது எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் சரி, இந்த நாளும் உங்ககிட்ட த அப்படி கொஞ்சம் கூட மாற்றம் இல்லாத அப்படி நீ அது மாதிரி நீ செயல்பட்டேன்னா சுகமாயிடுவ. இது அனுபவம், எங்க குருவுக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம். அந்த அனுபவத்தில் அவர் பாடினார், அவர் சொன்னார் அந்த சொல். ஒரே நைட்ல குணப்படுத்திக்கிட்டாராம் எங்க குரு. தொடையில சிலந்தி வந்துடுச்சு அவருக்கு. பயிற்சி எடுத்துன்னு பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. கால் எடுத்து அடி வைக்க முடியல, ஜுரம். கால் வைக்க சைக்கிளில் தான் போயிட்டு இருப்பாரு, ஜுரம், சைக்கிள் ஓட்ட முடியல. சைக்கிளே ஓட்ட முடியாமல் அவர் என்ன பண்ணுறாரு, எப்படியோ இந்த மன உறுதியில் வந்து நிறுத்திட்டு நாலாவது மாடிக்கு போயிட்டார். அவர் ரூம் எங்கன்னா நாலாவது மாடியில் எப்படியோ நடந்து போயிட்டா. அன்னைக்கு நைட் அவர் சொல்கிறார், என்னுடைய வியாதி குணமானது எப்படி குணமாச்சுன்னா என் குரு என்னுடைய உணர்வு அதை சரி பண்ணிடுச்சு அப்படின்றாரு. ஒரே ந ஒரே நைட்டு அந்த உணர்வோட அந்த தவத்தில் இருந்து படுத்துக்கின்னு அதை நைட்டு பூரா அதே கவனிச்சிருந்ததுனால கா என்ன ஆகுதான், அவர் கண்ணு திறந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கா. க டாக்டர் வராங்களாம், குரு பக்கத்தில் வராராம், ஏதோ அறுக்குறாங்களாம், ஏதோ இது பண்ணுறாங்களாம், சர்ஜரி பண்ணுறாங்களா. அவர் கண்ணை திறந்து அதை பார்த்துக்கிட்டே தடையை பார்க்குறாராம், என்னடா நம்ம உடம்பு அறுத்துட்டாங்க போல இருக்குதே அப்படின்னு. ஆ ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக தான் இருக்குது. மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தா ஒன்றுமே கிடையாது, சரியா இருக்குது, சுறுசுறுப்பாக போகிறாங்களாம். அங்கே இருக்கிறவங்களாம் அயர்ந்து பார்க்குறாங்க.
எப்படி இப்படி யார் யார் இப்போ எப்படி சுறுசுறுப்பாக போகிறாரு, சைக்கிள் அவ்வளோ வேகமாக ஓட்டிக்கிட்டு போகிறாரு. யாரா துணை இருந்தது? குரு. குரு கூட இருந்து அங்கே வந்து உன் இடத்த உன்னை உன் தொடைய சரி பண்ணி உன்னை சீராக்கி அனுப்பிச்சிட்டார் ஒரு நைட்டில். அந்த அது ஒரு நைட்டில் எப்படி சரியாச்சுன்னா, அவருக்குள்ள உருக்கம், அந்த உணர்தல், அந்த விசுவாசம், அந்த உணர்வு, இது நாளும் ஒன்று சேர்ந்து நீ இருந்தியன்னா உனக்கு சரியா போகும். ஏன் அனுபவத்தில் அவர் சொன்னதை நான் அப்படியே நம்பலை. என் குரு இல்லை, அவரு இதாயிட்டாரு. இருந்தாலும் அவர் சொன்ன சொல் அது முறை எனக்கு திருப்பதி நான் வாரம் வாரம் போயிட்டு இருந்தவன், நடந்து போவேன், நடந்து வருவேன். இந்த லட்டு கொடுப்பேன் நசீம்கெல்லாம் கூட, வாரம் வாரம் போயிட்டு வருவேன். ஃப்ரீ தரிசனம் தான் போவேன். நடந்து போய் நடந்து வந்துடுவேன். சனிக்கிழமை புறப்பட்டு போவேன், ஞாயிற்றுக்கிழமை இல்லை திங்கக்கிழமை காலையில் வந்துடுவேன். ஆக்சிடென்ட் எனக்கு உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரையிலும் யாரும் கிடையாது. என்னை தூக்கி தூர தூர ரோட்டில் போட்டுடுச்சாங்க. கொஞ்சம் அந்த பைபாஸில் எதனா போனால் கூட ஏற்றிருந்தா கூட, ஏன்னா போட்டிருந்த பேண்ட் ஷர்ட்டோ ஷூவோ என் உடம்புல இல்லை, பர்ஸு துணி எதுவுமே இல்லை, வெறும் ஜட்டியோடு இருக்கிறேன். எல்லாமே கிழிஞ்சு போச்சு. என்ன தூக்கி போய் ஜிஹெச்சில் போட்டு அட்மிட் பண்ணிவிட்டு அவன் மழை மண்ணு என்ன பண்ண, நான் யாருக்குமே சொல்லலை. வந்தேன். அதுக்கப்புறம் யாரோ பர்ஸ் எடுத்து வந்து கொடுத்தாங்க. அதுலேருந்து ஒரு துணியை காசு எடுத்து கொடுத்துட்டு துணி வாங்கி அப்படி மேலே துணி கட்ட முடியாது என்னால், எல்லாமே அவுட்டு, கையில் வேற, தலை பூரா கட்டு, உடம்பு பூரா கட்டு, நடக்க முடியாது. எப்படியோ வந்து ப ட்ரெயின் ஏறி வந்துட்டு கிடந்தேன். இதை வந்து ஏகாம்பர சாமி இருக்கிறாரு, அவருக்கு கூட நான் சொல்ல வேணான்ட்டேன். எப்படியோ கண்டுபிடிச்சி வந்துட்டார். ஜட்டி ஒன்று உடம்புல வெறும் ஜட்டியோட தான், துணி போட முடியாது, அப்படி படுத்துட்டு இருக்கிறேன். அந்தோணின்றது கூட வந்தார். என்னப்பா மாத்திரையோ மருந்தோ நான் எடுத்துக்கல, டாக்டர் எனக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டான், ஸ்கேன் பண்ணி நடக்கிறதுக்கு எப்படியும் ஆறு மாதம் ஆகும்ன்ட்டான், லேசாக நடக்கலான்னா. அப்படியா? பத்து நாள் குணமாயிடுச்சு. தையல் போட்டிருந்தான், ஊசி கீசி எதுவும் போட்டுக்கல, சாப்பாட்டில் சாப்பிடல, சாப்பிட முடியாது, வாயெல்லாம் இங்கெல்லாம் அடி, எல்லா இடமும் அடி, அதெல்லாம் வீங்கி போச்சு. வந்தார் அவர் ஏகாம்பரசாமி, பார்த்தாரு. அவங்கள கேட்டார், என்ன என்ன சொல்கிறாருங்க, சாப்பிட்றாரு, எதுவும் மாத்திரை வேணான்றாரு, எதுவும் படுத்துட்டு இருக்காருங்க, கொஞ்சம் மீறினா நீங்கள் போ, நான் போயிடுவேன் இங்கேருந்து அப்படிங்கிறாரு. அப்படின்னா ஆரம்பிச்சு போயிட்டாரு. ஆறு மாதம் சொன்னான், மாத்திரை எடுக்கல, மருந்து எடுக்கல, என் குரு கொடுத்த பொருள் அதை உபயோகித்தேன். இவர் வந்து கேட்டார், மாத்திரை சாப்பிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாரா? என்ன நான் பார்த்துக்கிறேன். என்ன சொன்ன? என்ன நான் பார்த்துக்கிறேன் ஐயா, எனக்கு தேவையில்லை ஹாஸ்பிட்டலில் மருந்து, எனக்கு டாக்டரு மருந்து மருந்து என்கிட்ட இருக்குது, டாக்டர் என் கூட இருக்கிறாரு, டாக்டர் என் கூட இருக்கிறாரு, ம மருந்து என்கிட்ட இருக்குது, நான் அந்த மருந்தை சாப்பிட்டுக்குவேன், டாக்டர்கிட்ட பேசிக்குவேன், என்னை நான் சுகப்படுத்திக்குவேன் அப்படின்னு அவ்வளோ தைரியமும் அந்த துணிவும் எதனால் வந்ததுன்னா, அந்த பொருளை பயன்படுத்த அது மேலே இருக்கிற உணர்வு உறுதி, அந்த உணர்வு உணர்தல், அந்த உருக்கம், அது ஒன்று சுகமாகிடும். பத்தே நாள். அடுத்த நாள் நான் போயிட்டு நேராக திருப்பதிக்கு போனேன், அதே ஜிஹெச்சுக்கு போனேன். அந்த டாக்டரை பார்த்தேன், எப்படி முடிஞ்சதுன்னாரு. என்னை பார்த்துக்கணும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சாத்தியமே கிடையாதுன்னாரு. சாத்தியமாக வந்திருக்கேன்ல, ஷூ போட்டுருக்கிறேன், எல்லாம் பழைய மாதிரி வந்திருக்கேன், எப்படி சாத்தியம்? சாத்தியம் சார், என்னை பார்த்துக்கணும் சார், அது சரி பண்ணிக்கிட்டேன்ட்டேன். என்ன பண்ணுறீங்க? நான் சும்மா தான் இருக்கிறேன். என்ன பதில் சொன்னால் ரெண்டே வார்த்தை சொல்லிட்டு வந்துட்டேன். ஆகையினால நான் என் குரு சொன்னார் இப்படி சுகமாக்கினேன்னு சொன்னார், அதோட நிற்கல, அது உண்மையா, அவர் சொன்னது உண்மைதானா அப்படின்னு நம்ம அனுபவத்தில் கொண்டு வந்து நம்ம அதை பார்த்து பயன்படுத்தி நம்ம தெரிஞ்சால் மற்றவங்களுக்கு தைரியமாக சொல்லலாம். அதனால தான் நான் தைரியமாக பேசுகிறேன். அதனால தான் வரவங்களுக்கும் தைரியமாக சொல்கிறேன், உணர்வை கவனிங்க, உங்களை உடம்ப நீங்கள் சரியாக்கிக்கலாம், உங்கள் பிரச்சனையை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். ஆனால் குரு சொல்கிறத நான் செய்யணும், சொன்னதை செய்யணும், சொல்லாததை செய்யக்கூடாது. என்ன சொன்னாங்களோ அது மேலே அதை கவனித்து அதை பயிற்சியை ஒழுங்காக பண்ணணும். ஆனால் இது ஏமாத்தம், இது என்ன பண்ணும், உங்களை ஏமாத்தம், இது லேசு இல்லை, உங்களை ஏமாத்தம், உங்களை ஃபெட்டப் ஆக்கும். அட ஆனால் இது அவங்களாம் அவர் சொல்லிட்டாரு, இது நம்மளுக்கு ஒன்றும் இல்லையே, ஒன்றுமே இருக்க மாட்டேந்த, அது ஏமாத்தம் உங்களை. அதுக்கு பேர் தான் திருட்டு சக்தின்னு பேர். இது கடவுள் சக்தியும் இந்த குண்டலினி சக்தியும் திருட்டு சக்தி. உன்னை ஏமாத்தம், உன்னை இதில் உற்ற சொல்லும், இதுலேருந்து போயிட சொல்லும். ஏன்னா சும்மா செஞ்சுங்கிற போயிடணும், உன்னை தள்ளும், செய்ய விடாத பண்ணும். அதை விடக்கூடாது, உறுதியாக இருந்து கவனிங்க. ஏமாத்தம் இந்த சக்தி, இது லேசு இல்லை. இது எப்படி கடவுளை கொஞ்ச நாள் கொம்மனை உனக்கு கஷ்டம் ஒன்றுன்னு திட்டிட்டு விட்டுற பாருங்க, கொஞ்ச நாள் கோயிலுக்கே போக மாட்டான். அட பாப்பா, அதை பூஜை பண்ணி கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம், இருக்க இருக்க எனக்கு கஷ்டம்தான் வந்து நிற்குது. ஆகையினால இந்த சக்தி ரெண்டு சக்தியும் திருட்டு சக்தி, உங்களை ஃபெட்டப் ஆக்கும், உங்களை இது பண்ணும். அதை விடாமல் உறுதியாக இருந்து அதை கவனித்து அது மேலே நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இருந்தால் சொல்லும்.
நம்பிக்கையிலேருந்து குறையவே கூடாது. நம்பிக்கை இதில் வச்சுட்டேன்னா அவ்வளோதான், நீ ஆல்ரைட். குரு சொன்னதை வார்த்தையே அது உன் உள்ளத்தில் உதிச்சுக்கிட்டே இருக்கணும், அதை நீ செஞ்சுக்கிட்டே இருக்கணும். குரு உருவம் உன் நினைப்பில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
என்னோட
நினச்சி நீ அவர்கிட்ட பேசிக்கிட்டே இருந்து அவர் சொன்னதை என்னான்னு உனக்கு புலங்கலைன்னா கேட்டு கொண்டு அதை நீ நடைமுறைப்படுத்தினேன்னா சரியாயிடும். இதுவரையிலும் இந்த உணர்வு வாங்கின நாள்ல இருந்து கொஞ்ச நாள் அப்படி போயிட்டு இருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு.
இங்க பாரு, அஞ்சு வந்துச்சுன்னா
எனக்கு அது தெரியல, எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு ஆளும் இல்லை. சொல்லி கொடுத்தா கேட்டால் அதுக்கு உண்டான பதில் சொல்கிற ஆளும் எனக்கு குரு இல்லை. குரு இருந்தாங்க, ஆனால் சொல்லலை. எனக்கு கேட்பேன், நீ கவனிச்சா சரியா போடுன்னு சொன்னாங்க, அவ்வளோதான்.
ஞாபகம் வச்சுக்கோ.
என்ன இது அப்படி செ இப்படி பண்ணணும் இப்படி செய்யணும்னு சொல்ல யாரும் சொல்லலை.
அங்க இருந்து குச்சிட்டு ஏன்
மகான் இருந்தாருன்னா சொல்லியிருப்பார்,
நான் வரல.
அவர் இல்லையே.
நம்பிக்கை வச்சு
ஏகாம்பர சாமி கிட்ட போனேன், சொன்னேன், சிலரை கேட்க மாட்டேன், சிலதை அப்படி தப்பி தவறி கேட்டால் கவனி, நான் ஒரே பதில், வேற எந்த இதுவும் சொல்ல மாட்டேன். கவனிப்பா சரியா போடும். என்னத்த கவனிக்கிறது, எப்படி கவனிக்கிறது சொல்லுவாரா?
மறந்து பார்த்து ஆடு.
கவனி சரியா போடும்.
ஸ்டெப்ஸ் ஞாபகம் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா
சாதாரணமாக சொல்லிடு, கவனி கவனி கவனிப்பா சரியா போடும்.
திமிரு தெரியுமா?
என்னத்த கவனிக்கிறது? உணர்வை நெத்தியில் கவனிச்சா சரியா போடுமா? வேற எங்கே கவனிக்கணும், எப்படி கவனிக்கணும்? என்னுடைய ஆராய்ச்சி, என்னுடைய முயற்சி, எனக்கு நானே ஆராய்ச்சி முயற்சி பண்ணி அப்போதான் என் பரஞ்சோதி மகானுடைய நினைப்பு வரும்.
அனுப்புன கொரியோகிராஃபி வந்து
ஆயிரம் காலம் தவத்தை விட அரை நிமிட ஆராய்ச்சி மேலானது. ஆராய்ச்சி ரொம்ப முக்கியம்.
ஒரு செகண்ட் கூட விட மாட்டாரு.
இந்த ஆராய்ச்சி பண்ணி இந்த உணர்வில் இருந்து ஆராய்ச்சி பண்ணி சிந்திச்சு, அதனால் அந்த இது கூட விநாயகர் அவர்களோட சிந்தித்தவர்க்கு அருள் கணபதி ஜெய ஜெய. எவன் சிந்திக்கிறானோ அவனுக்கு அருள். அந்த தவத்தில் வெறும் உணர்வை மட்டும் கவனிக்கக்கூடாது, ஆராய்ச்சி பண்ணணும், உள்ளே போய் பார்க்கணும்.
எப்போ செமி கிளாசிக்கல்
அது அவ்வளோ நுட்பமான இடம் இந்த நெத்தி பொட்டு. அது உள்ள உணர்வு வரும், அந்த உள்ளே போய் பார்க்கணும், அவ்வளோ நுட்பமாக பார்க்கணும். அது மயிறு கால் இருக்குது, அதை விட ரொம்ப சிறுசாக இருக்கும் இங்கே ஓட்டை. அது உள்ளே போய் பார்க்கணும். உள்ளே போய் பார்த்தா என்ன வரும்? அப்போது நீ எப்படி தவம் பண்ணணும், எவ்வளோ நுட்பமாக பார்க்கணும், எவ்வளோ நுட்பமாக பார்க்கணும், எவ்வளோ உத்து பார்க்கணும். அதனால் உத்து பார்க்கணும்னா கண்ணு எடுத்துன்னு போய் ஒரு அப்படியே வச்சா கண்ணு கெட்டு போடும். நினைப்பில் பார்க்கணும்.
அதனால் பயிற்சியை நல்லா பண்ணுங்க. உங்கள் உடலையும் உள்ளத்தையும் ஆரோக்கியமாக வச்சுங்க. இந்த பயிற்சியை நீங்கள் நல்லா கவனிக்க கவனிக்க உங்களை அறியாமல் உங்களுக்கு உடம்புல ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு சந்தோஷம் வரும். நல்லா விளங்குதாப்பா?
புரியுது சார்.
புரியுதா?
புரியுது.
ம், என்ன புரியுது?
நீங்கள் சொன்னதெல்லாம் புரியுது.
ஒன்று ஒன்றும் புரியுதா?
புரியுது.
என்ன புரிஞ்சுது சொல்லுங்க பாப்போம்.
நீங்கள் சொன்னதெல்லாம் அப்படியே அப்படியே.
அப்படியே இருக்கா? ம், என்ன நசீம் சொன்னது அப்படியே இருக்கு. ம், என்ன சாப்பிட்டீங்க காலையில்?
தோசை,
தோசை. அதுக்கு சைடு வேணுமே தொட்டுக்கிறதுக்கு.
சட்னி,
தேங்காய் உடச்சக்கடலை சட்னியா தேங்காய் போட்டதா?
ம் தேங்காய் உடச்சி,
ஆ, மத்தியானம் என்ன நான்வெஜ்ஜா வெஜ்ஜா?
நான்வெஜ்.
நான்வெஜ்ஜு சாப்பிடணும். எண்ணெய் வந்து.